அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு காலை உணவாக குரக்கன் புட்டும் சீனியும் வாழைப்பழமும் தான் செய்த நாங்கள். இங்கே நல்ல மழையும் அடிச்சுத்துது. அப்போ ஈஸியான சாப்பாடாக செய்த நாங்கள். அதுக்காண்டி நான் முதல்ல kurakkan மா எடுத்திருக்கிறேன். kurakkan மா அரிச்செடுக்கணும், கட்டியல் இருக்கும் என்பதற்காக அரிச்செடுத்திருக்கிறேன். இப்போ நான் புட்டு குழைக்க போகிற பாத்திரத்துக்குள்ள அந்த அரிச்செடுத்த மாவை சேர்க்கிறேன். நான் 1.5 சுண்டு மா எடுத்த நான் 3 பேர் சாப்பிட்றதுக்கு அளவானது. இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கையால் குழச்சி வர்றேன். குரக்கம்மா வந்து சுகர் உள்ளாக்களுக்கெல்லாம் சுகரை குறைக்கிறதுக்கு உகந்தம்மா, ரொம்பவே சத்துள்ள மாவும். மற்ற kurakkan புட்டு குழைக்கிறதுக்கு கை பொறுக்கிற அளவு மெல்லிய சுடுதண்ணிலாம் குழைக்கிறது. நல்லா சுடுதண்ணியில் குழைக்கக்கூடாது. மெல்லிய சுடுதண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை புட்டுன்ன பதத்துக்கு குழைச்செடுப்போம். kurakkan புட்டு வந்து சுட சுட சாப்பிட்டா சரி, ஆறினா சாப்பிட இயலாது. அது கொஞ்சம் ஒரு பிளாஸ்டிக் கடினமான தன்மை மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பதமாக குழைக்க போகிறேன். kurakkan புட்டு வந்து குரக்கனை நாங்கள் குரக்கனை வேண்டி தான் திரிச்செடுத்த நாங்கள். இப்போ தனி kurakkan மாதான் நாங்கள் திரிச்செடுத்த மாதான். இதுக்கு நான் எந்த மாவும் சேர்க்கவும் இல்லை, இதில் கலந்தாதான் நான் வேண்டவும் இல்லை. தனியாக kurakkan மாவில் செய்கிறேன், புட்டு குழைக்கிறேன். அப்படியே கையால் புட்டுண்ட பருவத்துக்கு நாங்கள் குழைச்செடுக்கணும். இப்போ எனக்கு புட்டு ஓரளவு சரியான பருவத்துக்கு வந்துட்டுது. இப்போ இதை நீத்து பட்டியில் போட்டு சாதாரணமாக புட்டை வைக்கிற மாதிரி நீராவியில் அவிக்கணும். இப்போ இதுகளை நீத்து பட்டியில் போடுறேன். இப்போ எங்களை மேரி காலம் தொடங்கினபடியாக சரியான மழையும் மரக்கறிகளும் பெருசாக இல்லை, மீனும் பிடிக்க போகிற இல்லை தானே. அப்போ நாங்கள் காலை உணவுக்கு ஈஸியான சாப்பாடாக இந்த kurakkan புட்டு செய்தோம் நாங்கள். இப்போ புட்டு பானையில் வச்சு அவிக்க மூடி சரியாக 8 நிமிஷம் எனக்கு அவியறதுக்கு இதை எடுத்தது. kurakkan முட்டை அவியறதுக்கு சரியாக 8 நிமிஷம் எடுத்தது. 8 நிமிஷத்தால் உங்களுக்கு திறந்து காட்டுறேன்னு பாருங்க. kurakkan முட்டை வந்து நல்ல kurakkan வாசனை வருது. இப்போ இதை பாத்திரத்துக்கு கொட்டிட்டு இது கொஞ்சம் வேலைக்கு காஞ்சிடும் பண்ணபடியாக நிறைய தேங்காய் பூ சேர்க்கணும். அப்போ நான் தேங்காய் பூ சேர்க்குறேன் முதல். சாதாரண புட்டோட இதுக்கு கொஞ்சம் தேங்காய் பூ கூட சேர்க்கணும். அடுத்தது சீனி சேர்க்குறேன். நீங்கள் உங்கள்ட்ட பனங்கட்டி இருந்தால் பனங்கட்டியெல்லாம் சீவி தூள்களாக சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ சீனியை சேர்த்து இதை குழைச்செடுப்போம்.
குரக்கன் புட்டு மற்ற புட்டுகள் மாதிரியில் விலை காஞ்சிரும். அதெல்லாம் தேங்காய் பூ நிறைய சேர்த்தினேன். இப்போ எனக்கு குரக்கன் புட்டு தயாராகிட்டுது. பிளேட்டில் போட்டு காட்டுறோம் பாருங்க. குரக்கன் புட்டும் சீனியும் வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்டா ரொம்பவே சுவையாக இருக்கும். சுகர் உள்ளாக்கள் பனங்கட்டி சேர்த்துக்கொள்ளுங்க சீனிக்கு பதிலாக. Thank you.